நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. தாய் திரு அவை தூய கன்னிமரியாவின் மாசற்ற இதயத்தை நினைவுகூர்ந்து கொண்டாடுகிறது. ஆண்டவருடைய கிருபை நிறைந்த இந்த நற்கருணைக்கு முன்பாக நாமும் மாசற்றவர்களாக இருந்து கடவுளை புகழ்ந்து பாடவும் அவருடைய அருமையான சாட்சியத்தை எடுத்து உலகத்துக்கு உரைக்கவும் அழைக்கப்படுகிறோம். ஆகவே திருப்பாடல் எழுபத்தி ஒன்றின் முன்மொழிகளை நாம் பாடி, ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும் என்று புகழ்கிறோம்.
ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, என் நாவில் உள்ளதெல்லாம் உமது புகழே, நாளெல்லாம் நான் பேசுவது உமது பெருமையே. ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாமும் உள்ளத்திலே தியானித்து நாமும் எல்லா காரியத்திலும் கடவுளுடைய புகழை எடுத்துரைக்கக்கூடிய சாட்சியாக இருக்க அழைக்கப்படுகிறோம். நாம் பேசுகிற எத்தனையோ வார்த்தைகளில் கடவுளை புறம் தள்ளிவிட்டு நமது பெருமையை வைத்து மகிழ்ந்திருக்கிறோம். இக்கணத்திலிருந்து கடவுளை மகிமைப்படுத்துகிற அவருடைய மீட்பை எடுத்துரைக்கிற சாட்சிகளாக மாற நாம் பாடி புகழ்ந்து ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. திருப்பாடல் எழுபத்தி ஒன்றில், முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாதையும் என் ஆற்றல் குன்றும் நாளில் என்னை கைவிடாதையும். நாம் பெலன் இழந்து கிடக்கிற நேரத்தில்தான் கடவுள் நமக்கு பெலன் அளிக்கிறார். உன் பலவீனத்திலே என் பெலன் வெளிப்படும் என்று சொன்ன அந்த ஆண்டவருடைய வார்த்தை நிறைவானது. இதோ இந்த அருமையான காலை பொழுதில் கடவுளுடைய வழிகளை நாம் ஆய்ந்து பார்க்கிற பொழுது தாய் மரியாளுடைய இதயம் நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. அவருடைய மாசற்ற இதயமே அவரை இந்த உயர்ந்த நிலைக்கு உயர்த்தியது. நாமும் கடவுளுடைய பார்வையில் உயர்ந்து இருக்க நாமும் நம்மை மாச மறுவற்றவர்களாக ஆண்டவர் திருமுன் படைத்து மகிழ்வோம்.
ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
ஆண்டவருடைய திருப்பாடல் வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. என் கடவுளே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உமது உண்மையையும் புகழ்வேன். இஸ்ரேலின் தூயரே, யாழிசைத்து உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளை நாமும் புகழ பல நிலைகளில் நாம் தகுதியுள்ளவர்களாக இருந்தும் ஒரு அடிப்படை தகுதி நாம் தூயவராய் இருப்பதே. ஆகவே தான் இஸ்ரேலின் தூயரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாமும் இந்த தூய்மையை நோக்கிய பயணத்தில் இறைவன் நமக்கு உதவி செய்ய மன்றாடுவோம்.
ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும். ஆண்டவரே என் வாய் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தெய்வீக இரக்கத்திற்கு முன்பாக நாங்கள் தூய்மையுள்ள பிள்ளைகளாய் என்னாலும் உமக்கு சான்று பகர, தூய்மையின் வழியாக உம்முடைய மீட்பை எடுத்துரைக்க எங்களுக்கும் கற்றுத்தருவீராக. அதன் வழி நடந்து செல்ல எங்களுக்கு பெலன் தந்து எங்களை வாழ்விப்பீராக. இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.